ஓம் வாராகி தாயே போற்றி. அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சாந்தி பேசுறேங்க. இன்றைய பதிவில் நாம என்ன பார்க்க போறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்று ஞாயிற்றுக்கிழமை அன்று இந்த பொருளை மட்டும் உங்கள் பணப்பெட்டியில் வையுங்க, பணம் உங்களை தேடி அசுர வேகத்தில் வரும், கடன் தீரும் அப்படின்னு சொல்லியிருக்கேன் இல்லைங்களா? அது என்ன பொருள், எப்படி வைக்கணும் அப்படிங்கிறத பத்தி இந்த பதிவில் நம்ம தெளிவா பார்க்கலாம். இப்ப பார்த்தீங்கன்னா நிறைய பேருக்கு பணம் ஒரு பெரிய பிரச்சனையாகவே இருக்கிறது. ஒன்று, பணமே வர மாட்டேண்டுது. இல்லை எவ்வளவு சம்பாதிச்சாலும் ஒரு சிலருக்கு பணத்தை வந்து தக்க வச்சுக்க முடியாது. அது வந்து அந்த பணம் வந்து நம்ம கிட்ட தங்கவே தங்காதுன்னு சொல்லுவாங்க. நிறைய முதல்ல எங்களுக்கு வந்து பணம் தங்குச்சுங்க, நாங்கள் நல்லபடியாகத்தான் இருந்தோம். ஆனால் இப்போ வந்து பணமே தங்க மாட்டேண்டுது, கடன் வாங்குறோம், அந்த பேங்க் லோனை கூட எங்களால் திருப்பி வந்து செலுத்த முடியாத ஒரு சூழ்நிலையில நாங்கள் இருக்கிறோம். ஒரு பத்து ரூபாய் நாளைக்கு அங்கே கட்டிடலாம், இந்த கடனை கொடுத்துடலாம் அப்படின்னு எடுத்து வச்சோம்னா அதற்கு தனியாக ஒரு செலவு வந்து அந்த பணத்தை வந்து செலவு பண்ணக்கூடிய ஒரு சூழ்நிலைகளே ஏற்படுகிறது அப்படின்னு நிறைய பேர் சொல்றீங்க. இப்போ பணம் சம்பாதிக்கிறது நம்ம சம்பாதிப்போம், கஷ்டப்பட்டு ஒரு பத்து ரூபாய் உழைக்கிறோம் அப்படின்னா ஒரு ரெண்டு ரூபாய் சேவிங்ஸ் இருந்தால் தான் நாளைய நாளை நாம வந்து சமாளிக்க முடியா முடியும். அப்படி அந்த சேவிங்ஸுங்கிறதே ஒன்று இல்லை, இல்லை எங்களுக்கு வாங்கின கடனை திருப்பி கொடுத்துட்டு நிம்மதியாக நாங்கள் இருந்தால் போதும் அப்படின்றவங்களும் இந்த பரிகாரத்தை நீங்கள் தாராளமாக செய்யலாம். நிஜமாகவே ரொம்பவே அற்புதமானது. இந்த பரிகாரத்தை நீங்கள் ஒரு முறை செய்தால் போதும். நீங்கள் ஏதாவது ஒரு கோரிக்கையை நீங்கள் உங்கள் மனசில் நினச்சிக்கோங்க. நினச்சிட்டு இப்போ உதாரணத்திற்கு எனக்கு ஒரு கடன் ஒரு மூணு லட்சம் ரூபாய் இருக்குதுன்னு வச்சுக்கோங்க. இந்த மூணு லட்சம் ரூபாய் கடன் விரைவில் நான் திருப்பி செலுத்த வேண்டும் அப்படின்னு, இந்த கடன் எனக்கு அடைய வேண்டும் அப்படின்னு நீங்கள் மனதார உங்கள் குலதெய்வத்தையும் இஷ்ட தெய்வத்தையும் பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. பிரார்த்தனை பண்ணிட்டு இந்த பரிகாரத்தை அதுக்குன்னு ஒரு அமௌண்ட் வச்சுக்கோங்க. இப்போ ஒரு ஆயிரம் ரூபாயிலிருந்து நீங்கள் ஆரம்பிச்சுக்கலாம். நூறு ரூபாயா இருக்கலாம், ஐம்பது ரூபாயா இருக்கலாம், பத்து ரூபாயா கூட இருக்கலாம். அது உங்களோட விருப்பம். உங்களால் எவ்வளவு எடுத்து வைக்க முடியுமோ தொகை, அந்த ஒரு தொகையை எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ ஒரு நூறு ரூபாய் எடுத்து வைக்கிறீங்க. நூறு ரூபாய் எடுத்து வச்சுட்டு இந்த பரிகாரத்தை நீங்கள் செய்யணும். சரிங்களா? இப்போ எப்படி இந்த பரிகாரத்தை செய்யணும் அப்படிங்கிறத நான் சொல்லிடுறேன். இந்த பரிகாரத்திற்கு தேவையான பொருட்கள் பார்த்துடலாம். முதல்ல ஒரு மஞ்சள் கலர் துணி எடுத்துக்கோங்க. இதை வந்து நம்ம ஒரு முடிச்சாகத்தான் தயாரிக்க போகிறோம். அதனால அதுக்கு தகுந்தாப்புல கட் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க சின்னதா. அதற்கு மேலே ஒரே ஒரு கைப்பிடி பச்சரிசி. ஒரு கைப்பிடினா நீங்கள் அப்படி ஒரு கைப்பிடி அள்ளினீங்கன்னா உங்கள் கையிலேருந்து வந்து அரிசி சிந்தக்கூடாது. அப்படி இருக்கக்கூடிய ஒரு கைப்பிடி அரிசியை அள்ளி நீங்கள் வந்து அந்த துணி மேலே வச்சிருங்க. அதற்கு மேலே ஒரே ஒரு ஸ்பூன் வெந்தயம்.
அதற்கு அப்புறமாக பார்த்தீங்கன்னா ஒரு துண்டு பச்சை கற்பூரம். இது மூன்றையும் முடிச்சாக கட்டி நீங்க பணம் வைக்கக்கூடிய இடத்துல வைக்கணும். அதற்கு முன்னாடி அந்த முடிச்சை தயார் பண்ணி உங்களுடைய பூஜை அறையில ஒரு தீபத்தை ஏற்றி உங்களுடைய குலதெய்வத்தையும் இஷ்ட தெய்வத்தையும் மனசார பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. ஏதாவது ஒரு கோரிக்கையை மனசுல நினைச்சுக்கோங்க. பணம் வந்து எனக்கு வரணும் அப்படின்னா ஒரு மூணு லட்ச ரூபாய், நான் ரெண்டு லட்ச ரூபாய் எனக்கு பணம் வேண்டும் அப்படின்னு மனதார பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. இல்லை ஒரு கடன் அடையணும் அப்படின்னா அதை நீங்க பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. அதுல இருந்து ஒரு நூறு ரூபாய் அமௌண்ட்டு நான் வந்து குறைஞ்சது சொல்றேன், நீங்க எவ்வளோ வேணாலும் எடுத்து வச்சுக்கலாம். ஐம்பது ரூபா, பத்து ரூபாய், ஆயிரம் ரூபாய், எவ்வளோ வேணாலும் இருக்கட்டும். ஒரு குறிப்பிட்ட ஒரு அமௌண்ட்டை எடுத்து வைங்க. அதற்கப்புறம் இந்த முடிச்சையும் அந்த பணத்தையும் நீங்க உங்களுடைய பணம் வைக்கக்கூடிய இடத்துல வச்சிருங்க. இது சீக்கிரமா நான் அடையணும் அப்படின்னு அந்த பணத்தை அப்படியே அந்த முடிச்சோட சேர்த்து நீங்க வச்சிடணும். அதற்கப்புறம் கூடிய விரைவிலேயே இதை நீங்க செய்து வைத்ததற்கு அப்புறமாக அந்த கடனை திருப்பி செலுத்தக்கூடிய ஒரு வாய்ப்பையும் சூழ்நிலைகளையும் இது ஏற்படுத்தும். அப்படி அந்த கடன் திருப்பி செலுத்திய பிறகு அந்த பணம் ஒரு நூறு ரூபாய் எடுத்து வைக்க சொல்லியிருக்கோம் இல்லைங்களா? நீங்க கடைசி கடனை திருப்பி செலுத்தும் போது இந்த ரூபாய் நோட்டையும் சேர்த்து அவங்க கிட்ட கொடுத்துடணும். இந்த முடிச்சில் இருக்கக்கூடிய பொருட்களை என்ன செய்ய வேண்டும் அப்படின்னா நீர்நிலைகள்ல விட்டுடுங்க, இல்லைன்னா கால்படாத இடத்துல போட்டுடுங்க. மறுபடியும் ஒரு கடன் இருக்குது, எனக்கு இன்னொரு பேங்க் லோன் இருக்குதுங்க, பைக் லோன் இருக்குது, நகை லோன் இருக்குது அப்படின்னா ஒவ்வொன்றத்தையும் ஒவ்வொரு தடவையும் அது முடிஞ்சதுக்கப்புறம் அடுத்த ஒரு முடிச்சு தயார் பண்ணி அதற்குண்டான அமௌண்ட்டை எடுத்து வச்சு ஒரு கோரிக்கையை முன் வச்சு வச்சுங்க. இந்த மாதிரி நீங்கள் அது எந்த வகையான லோனாக இருந்தாலும், ஹவுஸ் லோனாக இருக்கலாம், நகை லோனாக இருக்கலாம், பைக் லோனாக இருக்கலாம், ஃபோன் லோனாக இருக்கலாம், என்ன வேணாலும் இருக்கட்டும். அதை ஒன்றே ஒன்றை மட்டும் நீங்கள் மனசில் நினச்சிட்டு உங்கள் குலதெய்வத்தையும் இஷ்ட தெய்வத்தையும் மனதார பிரார்த்தனை பண்ணி ஒரு குறிப்பிட்ட அமௌண்ட்டோட இந்த முடிச்சையை சேர்த்து வைங்க. அது முடிஞ்சதுக்கு அப்புறமாக இந்த முடிச்சில் இருக்கக்கூடிய பொருட்களை வந்து நீர்நிலைகள்லையும் கால்படாத இடங்கள்லையும் போட்டுடுங்க. அவ்வளவுதான். ரொம்ப எளிமையானது. இதை செய்வதற்கு வந்து உங்களுக்கு ரொம்ப நேரமோ அதெல்லாம் எதுவுமே ஆகாது. ஆனா இதை செய்ததற்கு அப்புறமாக நீங்க என்ன கோரிக்கைக்காக அந்த முடிச்சை நீங்க தயார் பண்ணி வச்சிருக்கிறீங்களோ அது சீக்கிரமாகவே நடக்கும். அந்த அளவுக்கு ரொம்பவுமே பவர்ஃபுல்லான ஒரு பரிகாரம்னு நாம சொல்லலாம். இதை நீங்க பக்தியோட நம்பிக்கையோட நீங்க செய்யுங்க, கண்டிப்பா அதனுடைய முழு பலனும் கிடைக்கும். இதை என்னைக்கு செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா நீங்க என்னைக்கு வேணாலும் செய்யலாம். இதுக்கு வந்து இந்த ராகு காலம் யமகண்டத்தை தவிர்த்துட்டு மற்ற எல்லா நாட்களிலுமே செய்யலாம். நீங்கள் செய்யும் போது வீடு சுத்தபத்தமாக இருக்க வேண்டும். அசைவம் சாப்பிட்டிருக்க கூடாது. மாதவிடாய் காலத்திலும் இந்த பரிகாரத்தை வந்து நம்ம செய்யக்கூடாது. ஏன்னா நம்ம பூஜை அறையில விளக்கு ஏத்திட்டு தான் இந்த பரிகாரத்தை செய்யணும். செய்து முடித்ததுக்கு அப்புறமாகவும் பூஜை அறையில் வைத்து நாம வழிபாடு செஞ்சுட்டு, ரொம்ப பெரிய வழிபாடெல்லாம் இல்லை, ஒரு தீபம் ஏத்தி வச்சுக்கோங்க. நீங்க மனதார பிரார்த்தனை பண்ணிட்டு இந்த முடிச்ச கொண்டு வந்து வைக்கணும், அவ்வளவுதான். ஆனா இங்க நீங்க மாதவிடாய் காலத்துல இருக்கிறீங்கன்னா உங்க கணவரோ குழந்தைகளோ யாரையாவது விட்டு நீங்க செய்ய சொல்லலாம் தாராளமாக. நீங்க இந்த குறிப்பிட்ட நேரத்துல செய்யணும், குறிப்பிட்ட நாள்ல செய்யணும் அப்படின்னு எந்த அவசியமும் இல்லை. எல்லா நாட்களிலேயுமே செய்யலாம். இன்றைய நாள் ஞாயிற்றுக்கிழமை செய்யலாமா அப்படின்னா தாராளமா செய்யலாம், ஒன்றும் தப்பு இல்லை. நீங்க அசைவம் சாப்பிட்ருக்க கூடாது, வீட்டுல சுத்தபத்தமா இருக்கணும், அவ்வளவுதான். அது மாதிரி சுத்தபத்தமா இருக்கக்கூடிய நாட்கள்ல நீங்க செய்வது அப்படிங்கிறது மிக மிக சிறப்பு வாய்ந்தது. உங்களுக்கு கூடிய விரைவிலேயே அந்த கடனை திருப்பி செலுத்தக்கூடிய ஒரு வாய்ப்புகளையும் சூழ்நிலைகளையும் உருவாக்கி தரும். இதை நம்பிக்கையோட செய்யுங்க, கண்டிப்பா இதனுடைய முழு பலனும் உங்களுக்கு கிடைக்கும். இந்த தகவல் உங்களுக்கு ரொம்பவுமே பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. இந்த பதிவை உங்களுடைய உற்றார் உறவினர்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. அவங்களும் பார்த்து பயன்பெறட்டும். நன்றி, வணக்கம்.